Hello friends, இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பன்னீர் நான் கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேங்க. பட்டர் இதுக்கு தேவை. பட்டர் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். நான் வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த வெண்ணெய் இதெல்லாத்தையும் சேர்த்து ஐஸ் கட்டி தண்ணி இதெல்லாம் ஊற்றி நல்லா ஒட்டி எடுத்துட்டேன். வெண்ணெய் கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இதை ஒரு பாக்ஸுக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு ஈவினிங் வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு தேவையானதெல்லாம் போட்டு பெரட்டி சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்து இதை நல்லா உருகி வந்தது இதில் கொஞ்சம் மஞ்சள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் பெரட்டி எடுக்கணும். பன்னீர் சாஃப்டாக தான் இருக்கும். இன்னமுமே கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நம்ம இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதோடைய பட்டரே கொஞ்சம் மீதி இருந்தது. ஸோ இதையே வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோடவே இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வணக்கிட்டு இதோட ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் பெருசு பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நம்ம அரைக்கிறது தான். இந்த தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கிட்டு இது கூட முந்திரி ஒரு நாலு அஞ்சு துண்டு நம்ம சேர்த்துக்கணுங்க. நான் இதோட சேர்க்க மறந்துட்டேன், பின்னாடி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பேன் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம பட்டர் சேர்த்து அது கூட வாசத்துக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ நாம் நான் முந்திரி முன்னாடி நான் ரோஸ்ட் பண்ணி எடுக்காததுனால இது கூட முந்திரி போட்டு நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பட்டை ஒரு துண்டு நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் இதை ஆறிடுச்சு. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இதோடையே முந்திரி இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து இது கூட சேர்த்தாச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சர்க்கரை ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் அந்த கிரேவி பன்னீரோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட நம்ம வாசத்துக்கு கஸ்தூரி மெட்டி இலையை சேர்த்திக்கலாம். அப்போ தாங்க ஹோட்டல்லையே நம்ம போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம சைட்லேயே நம்ம சப்பாத்திக்கு தே எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்திக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கூடவே நம்ம வெள்ளரிக்காய், ஆனியன் எல்லாம் வச்சு ஹோட்டலில் எப்படி போய் சாப்பிடுவோமோ அதே மாதிரியே ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நான் அடுத்தடுத்த சமையல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம Nithiya's Magic Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.